வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போறோம். நாங்கள் கடந்த ஒரு வீடியோ போட்ட வீடியோல வந்து ஒரு பிரான்ஸ் அண்ணா வந்து சொல்லியிருந்தது எங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ற மாதிரி, அதாவது என்ன யூடியூப்ல வீடியோ போறது ஒரு வேலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். நாங்களும் பல இடங்கள், அதாவது வேற பல யூடியூபர்ஸ் போற வீடியோக்களும் சரி, நாங்கள் போடுற வீடியோக்களும் சரி, கடந்த பல வருடங்களாகவே வந்து ஒரு கும்பல் இருக்குது, அங்கே இங்கே இருப்பினும் கொஞ்சம் பேர் இவர் தொடர்ச்சியாக இதே கமெண்ட் தான் வந்து போட்டு கொண்டிருக்கிறோம். என்ன சொல்லினா, உங்களுக்கு வேற வேலை இல்லையா, யூடியூப்ல இருக்கிறீங்க, யூடியூப் இதெல்லாம் ஒரு வேலையா, யூடியூப்ல வீடியோ போடுறதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அந்த கமெண்டே போட்டு கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு ஒன்று ஒரு விஷயம் இல்லைங்க, உலகம் நாங்கள் ஊர் எல்லாமே அப்டேட் ஆகி கொண்டிருக்கேக்க இவங்க மட்டும் இன்னும் அப்டேட் ஆகாமல் அதே இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றது எங்களுக்கு விளங்குது. ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் அவைக்கு ஒரு சின்ன தெளிவாக கொடுத்துக்கொள்ளோம். முதல் விஷயம், இங்கே இருந்து செய்யறது வேலை இல்லை அப்படின்றத நீங்க நினைக்கிறது வந்து தவறு, நூறு வீதம் தவறு. அதுல முக்கியம் அது இவைக்கு என்ன பிரச்சனை சொல்றா, இவைக்கு யூடியூப்ல உழைக்க தெரியாம இருக்கலாம், அதுதான் உண்மையான பிரச்சனை. இல்லை என்ன இந்த மாதிரி எல்லாம் வளர்ந்து வர்ற காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி உழைக்கிற எல்லா வேலையுமே இப்படித்தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும், இப்ப பாரிஸ்ல ரெஸ்டாரண்ட்லயே வந்து ரோபோ எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்ப இது பாரிஸ் அண்ணா சொன்னபடிலாம் நான் அவைக்கே சொல்லிக் கொள்றேன். இப்போ உங்கள்ட நீங்கள் ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு அங்க கழுவி தாண்டி வேலை செய்யற எல்லாம் வந்து நாளைக்கு ரோபோ செய்ய போது, இப்பவே பாரிஸ் ரெஸ்டாரண்ட்ல ரோபோ வந்துட்டுது சரியா. இப்ப நீங்க நாளைக்கு அழுது கொண்டு இருக்கீங்களா, நீங்கள் இங்கே எங்களுக்கு கமெண்ட் பண்ணி கொண்டிருப்பீங்க, இன்னும் ரெண்டு வருஷமா மூன்று வருஷமா இல்லை அஞ்சு வருஷத்துல நீங்க சரி அழுது அழுது கொண்டிருக்க வேண்டி வரும். இது என்ன இதெல்லாம் ஒரு வேலையோ நீங்க ரோபோ கேட்க வேண்டி வரும். ரோபோ வந்து ரெண்டு கையால உங்களுக்கு ரெண்டு அப்பப்பி வழியில தூக்கி போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முதல் விஷயம், ஒரு உலகம் எப்படி மாறுதுன்றதை விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் மாறி நீங்கள் மாறாட்டிலும் பரவாயில்ல, நீங்கள் மாறுற உலகத்தை வந்து விளங்கி கொண்டு அதோட வந்து நீங்க சொருதைக்காமல் இருந்து கொள்ளணும். அடிப்படையே இது இங்கே இதுதான் எங்களுக்கு பிரச்சனை. ஒரு க ஒரு கருத்தை வேணா அவன் பரப்பி விட்டுருவான், அதை பிடிச்சி வச்சிருப்பாங்க, வச்சுக்கொண்டு இதெல்லாம் வேலை எவனோ ஒரு ஒரே ஒரு தான் முதல் தொடங்கியிருப்பான். அது அவனுக்கு யூடியூப் செய்ய தெரிஞ்சிருக்காது சரியா, தெரிஞ்சிருந்தா அவன் நீ சத்தம் போனா யூடியூப்பை செஞ்சு காசு உழைச்சிட்டு போயிருப்பான். ஏன்னு சொல்லிச்சுன்னா இன்றைய காலத்துல நீங்கள் நாலு வேலை செய்யற உழைச்சி, நீங்கள் லண்டன்லயோ இல்லாத கனடாவிலையோ இல்லை வேற எங்கேயா இருந்தாலும் சரி, நீங்க மூன்று வேலை செய்து மாசம் முழுக்க மூன்று வேலை செய்து உழைக்கிற காசை ஊர்ல எங்கேயோ ஒருத்தர் இருந்து கொண்டு சரியான முறையில ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ ஒழுங்கா போட்டாலே நீங்க அந்த காசை உழைச்சிடலாம். உங்களுக்கு ஒரு மூன்று நாலு மணத்தியான வேலையா தான் இருக்கும். அதுவும் என்ன விரும்பின ஒரு வேலையா இருக்கும். இங்க எதுவுமே வேலை தான். இப்ப இது வேலை இல்லை என்றால் அது வேலை இல்லை என்றெல்லாம் சொல்ல இயலாது. எங்கட சொன்னதுக்கு ரெண்டு தான் பிரச்சனை. ஒன்று வந்து அவனுக்கு தெரியாது, அப்ப என்ன எனக்கு தெரியாத நான் நக்கல் அடிக்கணும், அல்லது இதெல்லாம் ஒரு வேலையான்னு கேட்கணுன்றதுக்கான தான் கேட்கறது. ரெண்டாவது ஆஹ் நிறைய பொறாமை இருக்கலாம். காரணம் யூடியூபர்ஸ்ல வந்து ஒரு சமூகத்துக்கு பொறாமை இருக்குது. இவன் மட்டும் அப்படி சும்மா நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், என்னவா மட்டுமே சும்மா இருந்து உழைக்கிறாங்க யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லி. ஆஹ் இந்த ரெண்டும் தான் நம்ம எல்லாத்துக்குள்ள வருது. இதைத்தான் இதெல்லாம் என்ன கொஞ்சம் கிருமி இருக்கும் எப்பவுமே உலகத்துல எல்லா எல்லா இடத்தையும். இப்ப உங்களுக்கு சளி காய்ச்சலை கொண்டு வர கிருமிகள் மாதிரி அது எப்பவுமே உங்களுக்கு அப்பப்போ வந்தோன்னா இருக்குது. அதே மாதிரி தான் சமூகத்திலும் வந்து இந்த மாதிரி கிருமிகள் வந்து தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்குங்க. அதில் எப்பவுமே வந்து அப்பப்ப இந்த மாதிரி ஆட்களுக்குள்ள அதாவது சமூகத்துல வந்து உரசி கொண்டு தான் இருப்பினும். மற்றபடி அவை உண்மையான ஒரு விஷயம் தெரிஞ்சோ இல்லது வேற மாதிரியோ வந்து இது எல்லாத்தையுமே கதைக்கிறீல அவைக்கு பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா இப்படி கிளப்பி கொண்டே இருக்கணும். இதுதான் விஷயம். அஹ் திருந்துங்கடாப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆச்சுது, இன்னும் திருந்தாமல் இதே இது பழைய பல்லவி எழுத்து கொண்டிருக்கிறீர்கள். அஹ் நன்றி.